தந்தை பார்த்தால் ஐயோ இக்குழந்தை வேண்டாம் அப்படி என்று எடுத்தார், வீசெறிந்தார்.
பார்த்தார். ஐயோ வேண்டாம் அப்படின்னு எடுத்தார். அடாப்பா, நம்ம இதுக்கப்புறம் ஜாலியா இருக்கலாம்டா.
ஓ, ஒண்ணு ஒண்ணு 600 ரூபாய்.
வீசி எரிஞ்சிட்டாங்களாம். என்ன சொல்றா? அடிக்கிறவங்க பின்ன வாங்கி தான் அடிக்கணும். என்னடா இது கதையா இருக்குது? 600 ரூபாய் 1000 ரூபாய் இருந்தாலும் வாங்கி தான் அடிக்கணும்.
நாங்க இப்படி அடிப்போம். அடிக்கிறோம் தவிர எப்படி வேணாலும் தான் அடிப்பான்.
அங்க போய் சவுக்கு தடி வெட்டி வச்சுக்கிறாங்க, எடுத்துன்னு வா.
நீ தான்டா சொன்னப்பா அடிக்கிறோம் வாங்க தான் அவன்.
என்ன பனை மரமா இல்ல கல்லுக்கம்மா?
ஏய் வாங்க. ஓ, அவனை என்ன கேளு.
வணக்கம். யாரும் அறிவுன்ற கம்யூனிட்டி ராஸ்கல்.
அவனை கேக்குறியா என்ன கேக்குறியா?
ஏன் அவனை தான் கேட்டான்.
இல்ல கூட்டன்ற காரணத்துக்காக என்ன கேக்குறியா?
இல்ல அவனை கேட்டாங்க, அவனை தான் கேக்குறான்.
என்ன ஆணவமா நடந்து வரணும்?
பின்ன கூப்பிட்டியா?
என்ன ஆணவமா நடந்து வர?
மண்ணெண்ண வழியோ குடிமக்களை வழியோ.
அப்படியே தான் போய்ங்குது பூடு.
ஆமா ஆமா ஜாமா.
டேய், பெரிய மனுஷன் வராருன்னா பார்த்து பதமா பேசுற ராஸ்கோல்.
என்னடா எப்படி பேசணும்?
ஏண்டா அவர்கிட்ட அப்படி இல்லாம பேசுறது?
நீ போ, புழிஞ்சிருவோம்.
போறேன்.
புழிஞ்சு என் கிட்ட மாதிரி காமிச்சனா ஞாபகம்
அது அம்மா புள்ளி போட உனக்கு ராஸ்கோல்.
அவர் பணி
ஏங்க வேர்வை தண்ணி
நாங்க என்ன இல்ல ஒரு வேளை என்ன சுமித் கல்யாணம் வச்சுக்கிறோமா?
இல்லங்க, இல்ல துணி துவைக்கிறீங்க, துணி துவைக்க.
இல்ல யாரா என்ன என்ன புரியுறோமா? அதை விடு. இப்ப யாருமே எறிந்தார்.
ஆமா. ஏய், இடம் கமுகு கமுகு.
குழந்தை விழுந்த இடம் கமுகு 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 என்று சொல்ல முடியாத இடத்துல
ஏய், ஆமா பிறந்தது.
என்ன ஊருக்கு போறா? என்ன ஊருக்கு போறா அவனை கேட்டான்.
ஏண்டா கண்ட ஊருக்கு பிறந்த பையன் எதுக்குடா வாயை குடுத்துக்கின்னு வம்பு எனக்கு கண்ட ஊருக்கு பிறந்த பையன்
என்னன்னு எப்படி கேட்கலாம் பாருங்க ஆளு.
சபாஷ், கை கொடு. நல்ல கேள்வி கேட்கறானா?
எப்படி அருமையா என்ன என்ன நல்லவனுக்கு பிறந்ததுதானடா நல்ல பேச்சு வரும்.
அதான் அருமையா கேக்குறான். ஊருக்கு நாடகங்காரி இல்ல அப்படின்னா அதான் அதானே.
கண்டு பிறந்தவர்.
நல்ல ஊருக்கு பிறக்காதப்பா.
வேற அவனை சொன்னாங்க.
எத்தனை பேருக்கு போதா? நீ எத்தனை பேருக்கு போறீங்கன்னு கேக்குறாரு.
நல்லவனுக்கு பிறக்காத எப்படி பண்ணாங்க? நல்லவனுக்கு பிறக்காத எப்படி பண்ணாங்க?
உன் முகத்தை பார்க்கும்போது தெரிஞ்சு
இவன் முகத்தை முகத்தை
வாங்கணுமா அடுத்தவங்களை வழி விட்டோமான்னு.
இப்ப யாருமே நல்லவனுக்கு எப்படி கமுக என்று சொல்ல முடியாத இடத்தில் என் குழந்தை விழுந்தது.
ஏய் ஏய், ஆமா விழுந்தது சொந்தக்காரி
அந்த இடத்திற்கு சொந்தக்காரி ஒரு பெருத்த ஒரு அரக்கு.
யாரு?
அவன் தான் பூதகி.
பூதகி.
பார்த்தால் குழந்தை ஐயோ ஏனாகிறது?
ஏய், ஐயோ
குழந்தையை கண்டால் நம் குல பிள்ளைவால் தெரிகிறது.
கண்டால் தெரிகிறது அப்படி ஏய், அனைத்து
அப்பொழுது அக்குழந்தையை வாரி அணைத்தது.
விஷப்பால் கொடுத்தது.
விஷப்பால் கொடுத்து
கொடுத்து குழந்தையை வளர்த்தது.
வளர்த்தாங்க.
ஆமா
அந்த பூதைக்கு வளர்த்தாங்க.
ஆமா, வளர்த்த பொழுது அந்த நாலொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அந்த குழந்தை வளர்ந்தது.
பூதைக்கு வளர்த்தபடியா மேனி வண்ணமாக வளர்ந்தது.
கமுகு என்று சொல்ல முடியாத இடத்தில் கண்டெடுத்தபடியால் குழந்தை பெயர் கமுசு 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 கம்ச பூமன் என்று பெயர் கொடுத்தது.
அவன் கமுத்து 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 கமுத்து. ஏய் ஏய் ஏய், கம்ச பொம்மனுக்கு, கம்ச பொம்மனுக்கு, கம்ச பொம்மனுக்கு, கம்ச பொம்மனுக்கு.
அந்த கம்ச பூமன் நானே யாகும். நான் சம்சாவலா சொன்னா சம்சாவா சொன்னா
ஏங்க
நான் தரேன், நீ அவனை கேக்குற.
என்ன சம்சாவா?
போ, அங்கே உக்கார, அப்புறமா தரேன்.
ஏய் அவன் உமன் ஏய்
இப்படி இந்த கம்ச பூமன் எழுந்து அவ்விடத்தை சுற்றி பார்க்கும் பொழுது அங்கே இருந்தவர்கள் எங்க அப்பா மூஞ்சி பாத்தியா எப்படி இருக்குது?
பொழுது ஏய் உங்க அப்பா கொஞ்சம் பார்த்தங்க, அவர் நல்லா அழகா பியூட்டிஃபுல்லா இருந்தாரு. நல்லா அழகா இருந்தாருங்க. என்ன நல்லா அழகா இருந்தாரு.
அதான் கேக்குறான்.
இது இங்கிலீஷ் பீஸுங்க. இது தெரியாதா உங்களுக்கு?
ஏங்க உங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா?
ஏன்டா படிப்பு படிப்புன்னு புத்தி கேட்டுக்கிறா? நம்ம படிப்பு பாரு, அதுக்கப்புறம் அந்த படிப்புக்கு ஏன்டா போற?
என்னங்க சொல்ற?
பின்னா பின்னா ஓ
ஆமாங்க, ஆங்கில வார்த்தைங்க.
ஆங்கிலம் ஆங்கிலம் தெரியுமா? ஆங்கிலம்.
அவரு நல்லா அழகா இருக்கிறாரு உன்னை பார்த்தால்.
நல்ல முறையோடு பிறந்த உடனே ராயை சுற்றி பார்த்தால் அங்கே இருந்தவர்கள் அது என்ன கூட்டம்?
ஏய் ஆமா ஆமா. என்ன கூட்டம்?
பொறுக்க இரு புறமும்.
தெரிஞ்ச
ரெண்டு.